கிரஷர் தனியார் நிறுவனம் ஜல்லி எம்ஸ் ஆன் விலையை இருமடங்கு திடீரென உயர்த்தியதை கண்டித்தும் விலை உயர்வை திரும்பப் பெற கோரியும் ஒப்பந்ததாரர்கள் கட்டுநர் மற்றும் கட்டுமான பொறியாளர் சங்கம் சார்பில் திருவாரூரில் உண்ணாவிரத போராட்டம் திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் அகில இந்திய கட்டுநர் சங்கம் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை ஊரக வளர்ச்சித்துறை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கட்டுமான பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு கட்டுமான தொழிலாளர்கள் மத்திய சங்கம் லாரி உரிமையாளர்கள் சங்கம் ஓட்டுநர் சங்கம் வர்த்தகர் சங்கங்கள் உட்பட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கட்டுமான தொழிலை பாதிக்கும் டிரான்சிட் பாஸ் முறையை ரத்து செய்ய வேண்டும் புதுக்கோட்டையில் கிரஷர் நிறுவனம் தன்னிச்சையாக திடீரென யூனிட்டுக்கு இரண்டு ரூபாய் விலை ஏற்றியதை கண்டித்தும் விலை ஏற்றத்தை முழுமையாக திரும்பப் கோரியும் தற்போது விலை குறைத்ததாக கிரஷர் நிறுவனம் அறிவித்ததை ஏற்க முடியாது என்றும் முழுமையாக விலையை குறைக்க வலியுறுத்தியும் தனியார் நிறுவனத்தின் விலை ஏற்றத்தை குறைக்க தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் குறிப்பாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் கடந்த முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் தொடர்ந்து இன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் திருசங்கு மேலாள் தேசிய தலைவர் பீஷ்மா ராதாகிருஷ்ணன் கட்டுநர் சங்கம் மாநில தலைவர் பழனிவேல் திருவாரூர் மாவட்ட தலைவர் நடராஜன் செயலாளர் கலையமுதன் பொருளாளர் திவாகர் உட்பட மாநில மாவட்ட நகர நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் அனைத்து ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமொட்டின் சார்பாகவும் அகில இந்திய நடைபெற்று போராட்டம் அரசுக்கு எதிராக அல்ல அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்றைக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கூடியிருக்கின்றோம் முறையில் உடனடியாக ரத்து செய்ய நாங்கள் தமிழக முதல்வரையும் துணை முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம் அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் திடீரென விலையை ஏற்றி அவர்களாக ஒரு விலையை போலியாக குறைத்துக் கொண்டு அதையும் பேப்பரிலும் டிவியிலும் போட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இரோடு இரவாக அரசின் கவனத்தை திருப்புவதற்காக போலியான விலையேற்றத்தை அறிவித்த ஓனர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் அவர்களும் நாங்களும் பேசி நல்ல முடிவை எட்டி வைக்க வேண்டிய பொறுப்பை தமிழக கனிம வளத்துறை அதிகாரிகளிடம் நாங்கள் அன்போடு செய்து இந்த போராட்டத்தின் காரணமாக தமிழக அரசிற்கு ஆயிரம் கோடிக்கு மேல் நிதி இழப்பு ஏற்படுகிறது வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் இருபத்தி ஆறில் உள்ள பொதுப்பணித்து பேச்சுவார்த்தையில் ஏறுகின்ற விலைப்புள்ளியில் தமிழக அரசிற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் நிதி சுமை அதிகரிக்கிறது இது கனிமவளத்துறையால் மட்டுமே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் மகனாக தெரிவித்துக் கொள்கிறோம் அரசுக்கு நிதி சுமையை குறைப்பதற்காகவும் ஒப்பந்தக்காரர்களின் நஷ்டத்தை குறைப்பதற்காகவும் கல்குவாரி உரிமையாளர்களையும் ஒப்பந்தக்காரர்களையும் அழைத்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அரசு அழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் கேட்டுக் கொள்கிறோம் இந்த விளையாட்டம் என்பது ஒரு சமுதாய சீர்கிருத்தையே உருவாக்குகின்ற ஒரு நிலைமையை இன்றைக்கு தினம் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது வேறு காரணங்களுக்காக அல்ல ஒரு குறிப்பிட்ட வரல் வெட்டு ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அதை கண்டு வெகு எழுந்துதான் இன்றைய தனம் பத்தாயிரம் கணக்கிலே இங்கு கூடி இருக்கின்றோம் இது எங்களுக்காக மட்டுமல்ல மீண்டும் சொல்லுகிறேன் அரசுக்கும் சேர்த்து இன்றைய தினம் முதலமைச்சருடைய திட்டங்கள் எல்லாம் இந்த டெல்டா மாவட்டத்தில் முடங்கி இருக்கின்றன இதை உணர்ந்து இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களும் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் முதல்வரிடத்தில் எடுத்துச் சென்று உடனடியாக இந்த சுயநலவாதிகளுடைய அடாவடித்தனத்தை குறைக்க வேண்டும் சொல்லிக் கொள்ளுகிறேன் கனிமலம் என்றது அவருடைய சொந்த பாட்ட சொத்து அல்ல பூமிக்கு அடியிலே இருந்தால் அது அரசாங்கத்துடைய சொத்து அரசாங்கத்தினுடைய சொ எடுத்து தன்னுடைய சுய சொந்தமாக இருக்கின்ற நிலமாக இருந்தாலும் கூட பூமி கடையில் இருக்கிற அத்துணையும் அரசாங்க சொத்து அரசாங்க சொத்து எடுத்து அரசாங்கத்துக்கு எதிராக இந்த மாநிலத்தினுடைய எதிராக இந்த மாநிலத்தினுடைய கட்டுமைப்புக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற சுயநல சொத்துகளை இனியும் அனுமதிக்க மாட்டோம் அதற்கு தான் இங்கு கூடி கூடியிருக்கிற கூட்டம் இதை உணர்ந்து கொண்டு முதல்வர் துறை முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர்கள் இதற்கு உடனடியாக நிவாரணம் காண வேண்டும் உங்கள் மூலமாக தொலைக்காட்சி மூலமாக ஊழல் மூலமாக இதை தெரிவித்துக் கொள்கிறோம் இது ஏதோ ஒப்பந்தக்காரர்கள் அவர்களுடைய இதை செய்து கொள்ளுகிறார்கள் என்று தயவு செய்து இல்லாதீர்கள் இது சமுதாய சீர்கேடு உங்களுக்கும் சேர்த்து அரசுக்கும் சேர்த்து பொதுமக்களுக்கும் சேர்த்து என்னை எத்தனம் நாங்கள் இங்கு எங்களை மறுத்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம் தமிழகம் விழிக்க வேண்டும் தமிழ்நாடு பிடிக்க வேண்டும் தமிழக அரசு பிடிக்க வேண்டும் இன்றைய தனம் அகிலம் வகையிலே இந்த தமிழகத்தை எடுத்துச் சொல்லுகின்ற முதலமைச்சரும் துணை இதை புரிந்து கொண்டு உடனடியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதுக்கு நிவாரணம் பெற்று தருவார் தர வேண்டும் தருவார் என்று நம்பிக்கையோடு இன்றைய தனம் நாங்கள் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம் நன்றி ஆர் ராதாகிருஷ்ணன் மேலாள் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர் আখিলা কণ্ট্ৰোলাৰ চাং